ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்க பஃப் ஸ்லீவ். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எவ்வளோ ஈஸியாக தைக்கலாங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கரெக்டாக வெட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கால் இஞ்சி, ஒரு புள்ளி இல்லை அரை இஞ்சி எவ்வளோ நீங்கள் தையலுக்கு குறிங்களோ அந்தளவுக்கு கரெக்டாக அடித்து திருப்பிக்கணும். இதோட கட்டிங் வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் கட்டிங் வீடியோ தான் எடுத்தேன், அது கொஞ்சம் ஒரு மிஸ் ஆகிடுச்சு. அதனால் நான் அதை வந்து இதை கட்டிங் வீடியோ என்னால் போட முடியல. கட்டிங் வீடியோ எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவை நான் கட்டிங் வீடியோ இதுக்கு போடுறேன். ஏன்னா நம்ம கடையில் வந்து வர்ற துணியை தான் வந்து நம்ம வந்து அந்தந்த மாடல் அவங்க கேட்குறத தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அதனால் இதுக்குன்னு உங்களுக்குன்னு தனியாக நான் எதுவும் ஒரு மெட்டீரியல் எடுத்து அப்படி போகிறதில்ல. கஸ்டமர் என்ன கொடுக்குறாங்களோ அந்த கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அந்த கரெக்ஷன் அப்படியே உங்களுக்கு ஒரு டவுட் கிளியர் பண்ணுற மாதிரியும் அந்த ப்ளவுஸ் அப்படியே உங்களுக்கு வீடியோவாக போட்டுக்கிட்டுருக்கேன். அதனாலே நிறைய பேர் என்னோடய வீடியோ என்னோடய ப்ளவுஸை நீங்கள் வீடியோ போடுவீங்களான்னு சொல்லிட்டு கூட என்னோடய கஸ்டமர்ஸ் நிறையா பேர் கேட்டுட்டு இவங்க வந்து இதை வந்து எனக்கு ஒரு வீடியோவாக போடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் கட்டிங் பண்ணேன். பட் ஆனால் அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அதனால் ஸ்டிச்சிங்னாச்சும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போட்டுட்ருக்கேன். இது எப்பயும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஈஸி மெத்தட் தான். அப்படியே அடித்து பட்டிட்டு லூஸ் உழுகாமல் கொஞ்சம் லைனிங் துணியும் மெட்டீரியலும் ஒன்றா கரெக்டாக இருக்க மாதிரி இழுத்து கரெக்டான அளவில் ரொம்ப எஜ்ஜு ஓரமாக ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு கரெக்டாக நீங்கள் தையல் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப உள்ளே போட்டிங்கன்னா அந்த நம்ம போட்ட தையல் வெளியில் தெரியும், அந்த மாதிரிலாம் தெரியற வேணாம். ரொம்ப கால் இன்ச்சுலேருந்து இல்லைன்னா ஒரு எஜ்ஜில், உங்களுக்கு எஜ்ஜில் போட கரெக்டாக வரணும்னா எஜ்ஜில் போடுங்க. இல்லை நாங்கள் ஒரு கால் இன்ச்சில் தான் போடுவேன் அப்படின்னா கால் இன்ச்சில் போடுங்க. ஆனால் கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எக்ஸ்ட்ரா பீஸை மட்டும் எல்லாத்தையும் வெட்டிட்டு எங்கெங்கே நாச் வெட்டணுமோ அந்த இடத்துல நாச் வெட்டிங்க. எப்பயும் போல் கை வெட்டுற அளவுக்கு வெட்டிட்டு எக்ஸ்ட்ரா இப்போ நான் வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே ஒரு 3 இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நம்ம ஆல்ரெடி ஆம்கோல் ஸ்கேலில் அதை லைட்டாக அந்த கவர் மட்டும் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். நம்ம அந்த ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சுன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பஃப் அளவு இருக்குது. இவங்களுக்கு நான் சின்ன பொண்ணுங்கிறனால ஒரு 3 இன்ச்சு தான் வச்சேன். கரெக்டாக ஃப்ளிட்டாக அழகாக அதுக்கு தகுந்த மாதிரி நேக்காக அப்படியே மடித்து மடித்து வச்சு விட்டு இது மடிக்கிறப்போ ஒரே அளவாக வைக்கணும். ஒரு கால் இன்ச்சுன்னா அந்த கால் இன்ச்சு அளவில் ஒரே ஷேப்பாக அழகாக வைங்க. அப்போ தான் அது கை தைச்சோன்னு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாயிரும்.
கரெக்டாக அந்த சைடு நாச் வெட்டியிருப்போம், இந்த சைடு நாச் வெட்டியிருப்போம். அந்த நாச் வெட்டின அளவு வரைக்கும் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோலோட அளவு கரெக்டாக வரும். அதிகமாக வச்சிட்டிங்கன்னா ஆம்கோல் அளவு கம்மியாயிரும், கூட வரும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஆனால் இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இந்த ப்ளவுஸு கை வந்து. அதனால் ஆல்ரெடி என்கிட்ட இன்னும் 2 ப்ளவுஸ் வரையும் இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு கட்டிங் வீடியோ நான் போடுறேன். ஈஸியாக சூப்பராக தைக்கலாம். இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஏன்னா அது ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தா தான் அதோடய லுக்கே தெரியும். இது ஜாயின் பண்ணுறப்ப வந்து அந்த வந்து இழுத்துறக்கூடாது. அதாவது நம்ம ஃப்ளீட் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்த இழுத்து விட்றாமல் அந்த ஃப்ளீட் வச்ச அளவுக்கு கரெக்டாக நீங்கள் வச்சிடணும். கரெக்டாக அது மேலே அதே அந்த மடிப்பு மேலே கரெக்டாக வச்சு அந்த மடிப்பை இது இழுத்து விட்றாமல் அது வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கீ கையை மட்டும் இழுத்துக்கணும். அதாவது கையை இழுக்காமல் கீ தட்டு அதை மட்டும் தான் இழுக்கணும். கையை வந்து எப்போயுமே நம்ம கை ஜாயின் பண்ணுறப்ப கையை மட்டும் இழுக்கவே கூடாது. கீழே ஒரு கால் இன்ச்சு நம்ம பேக் வெட்டுறப்ப எப்போயுமே நம்ம கட்டிங்கில் வந்து பேக் வெட்டுறப்போ ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி வெட்டுவோம். அந்த கால் இன்ச்சு வந்து இந்த மாதிரி பேக் தைக்கிறப்ப மட்டும் ஒரு கால் இன்ச்சு இழுத்து தைச்சிங்கன்னா அது என்ன ஆகுனா கை வந்து உங்களுக்கு தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப் வந்து கரெக்டாக வந்து கை வந்து கரெக்டாக உட்கார வேண்டிய இடத்துல கரெக்டாக அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து க்ளீனாக கரெக்டாக உட்காரும். நீங்கள் ஒரு தடவை பேக் வெட்டுறப்ப கால் இன்ச்சு கம்மியாக வச்சு வெட்டி, அதாவது ஒரு 9 இன்ச்சு, அதாவது 18 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு இருக்குன்னா 9 இன்ச்சு பதிலாக 8.75 வச்சு கரெக்டாக வெட்டிக்கோங்க. அந்த கால் இன்ச்சு இழுவையில் இழுத்து தைச்சி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து அவ்வளோ சூப்பராக ரவுண்டு அவ்வளோ க்ளீனாக கரெக்டாக உட்காரும். அந்த கை ரவுண்டு வந்து சுருக்கமே இல்லாமையும் அழகாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு தடவை தைச்சி பாருங்கள். 2 தையல் போட்டு ஓவர்லாக் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் போட்டுட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அதோட ஃபினிஷிங் அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான, அதாவது பஃப்லேயே ரொம்ப ஈஸியான பஃப் இது. கண்டிப்பாக இதோட கட்டிங் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி உங்களுக்கு பஃப்பில் ஏதாச்சும் மாடல் போடணுன்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.